இந்த பெத்தேல் சுவிசேஷ சபை இந்த இடத்திலே ஸ்தாபிக்கப்படுவதற்கும் நாம் அனைவரும் ஒன்று கூடி வந்து கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொள்வதற்கும் மூல காரணமானவர்கள்லாம் நம் மத்தியிலே வந்திருக்கிறார்கள். அவர்கள் இல்லாவிட்டால் நான் இல்லை இந்த இடத்துல. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட ஒரு அசாதாரண சூழ்நிலை காரணமாக உயிரை எப்படியாவது பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் ஓடிச் சென்ற ஒரே இடம் கண்டிதான். வேதாகம கல்லூரிக்கு படிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் போகவில்லை. அங்கே போனது ஒரு ரெண்டு மூன்று மாதம் அங்கே இருந்துவிட்டு எப்படியாவது ஒரு சின்ன நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போய்விட வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு தான் நான் கண்டி வேதாகம கண்டி இறையியல் வேதாகம கர்மேல் பர்வத இறையியல் கல்லூரிக்கு நான் கடந்து சென்றேன். ஆனால் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் கடைசி நாள் இருபத்தி எட்டாம் தேதி கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல இறங்கினார், என்னை தொட்டார். அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவனுடைய கிரியைகளை நான் உணர்ந்து கொண்ட ஒரு காலம், உணர்ந்து கொண்ட ஒரு நாள், என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாள். அந்த நாள் தான் இந்த இடத்துல என்னை நிற்க பண்ணியிருக்கிறது. அன்றைக்கு அன்றைக்கு மாலை ஒரு ஆறு மணி அளவிலே சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே என்ற பாடலை பாடிக்கொண்டு கிட்டாரில் பிளே பண்ணிக்கொண்டு பாஸ்டர் கடந்து வந்தார். மாலை நேரம் ஒரு ஆறு மணி இருக்கு. அந்த பாடலை பாடிக்கொண்டு வருகிற பொழுது நாங்கள் கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தோம். இந்த இடத்திலே யாரோ ஒருவர், இந்த வலது கரத்திலே யாரோ ஒருவர் இப்படி தொடுவது போல ஒரு உணர்வு ஏற்பட்டது. அந்த தொடுகை என்பதாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு கரண்ட் அடிக்கிறது போல, கரண்ட் அடிச்ச அனுபவம் எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன், அடிப்பதை போன்றதான ஒரு உணர்வு. அந்த சொற்களை நான் கீழே விழுந்து உருண்டு பல மணி நேரங்கள் எனக்கு புரியாத ஒரு பாஷையை பேசினேன். தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொண்டேன். அது பின்பதாக நான் எழும்புகிற பொழுது, ஒரு சில மணி நேரங்களை பின்பதாக எழும்புகிற பொழுது என் சரீரத்திலிருந்து எத்தனையோ பாரங்கள் எல்லாவற்றையும் இறக்கி வைத்துவிட்டு ஒரு இலகுவான ஒரு மனிதனாய் நான் உணர்ந்தேன். அன்றுதான் முடிவெடுத்தேன், இதற்குள்ளே, இந்த வேதாகமத்துக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கிறது, இதை படிக்க வேண்டும், இதை பார்க்க வேண்டும், இந்த வேதாகம கல்லூரிகளை படிக்க வேண்டும் என்ற உணர்வையும் அன்றைக்கு தான் என் வாழ்க்கையில ஆவியானவர் வித்திட்டார். அதன் பின்பதாக அந்த ஆசைகள் உணர்வுகள் எனக்கு இருந்தாலும் என்னை ஒரு மாணவனாக, ஒரு ஒரு ஊழியனாக கூட இன்றைக்கு நான் இந்த இடத்தில் நிற்பதற்கு தகுதி இல்லாத என்னை தகுதிப்படுத்தும்படியாக என்னை உருவாக்கினவர்கள் என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனும் தாயாரும். அவர்களுக்கு மனதார நான் நன்றியை சொல்லுகிறேன். தேவநாமம் மகிமைப்படுவதாக.
ஒரு மனிதனை ஒரு நாள் வைத்து ஒரு நேரம் சாப்பாடு கொடுப்பது என்பது இலகுவான காரியம் அல்ல. ஆனால் நான்கு ஆண்டுகள் ஒரு பணம் கூட என்னிடம் உங்களிடம் வாங்காமல் இலவசமாக எங்களை கல்வியை தந்து, சுகாதார வசதிகளை தந்து, மருத்துவங்களை செய்து, எங்களை உபசரித்து, அன்போடு எங்களை உருவாக்கி எங்களை நிலைமைக்கு கொண்டு வந்தவர்களை நாங்கள் மறக்க முடியாது. ஆதி அப்போஸ்தல சபை அப்போஸ்தலருடைய உபதேசத்துல கட்டப்பட்டு வளர்ந்தது போல என்னுடைய விருப்பமும் இந்த அப்போஸ்தலருடைய வார்த்தையினால் எங்களுடைய ஆலயம் கட்டப்பட வேண்டும். தேவ நாமம் மகிமைப்பட வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எட்டாம் மாசம் பன்னிரெண்டாம் தேதி இந்த நாட்டிலே ஒரு சாதாரணமாக ஒரு வேத பாடத்தை நடத்துவோம் என்ற ஒரு விருப்பத்தோடு ஒரு வேத ஆகம ஒரு வகுப்பை நான் ஆரம்பித்தேன். மேகன்வீலிலே ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பதினெட்டாம் ஆண்டு எட்டாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஒரு மாலை நான்கு மணியளவில் நாங்கள் ஆரம்பித்தோம். அப்பொழுது அநேகர் வந்திருந்தார்கள். அந்த வேதாகம பாடத்தில் அநேகர் கலந்து கொண்டார்கள். பிரயோஜனமாக இருந்தது என்று சொன்னார்கள். காலம் போக போக கர்த்தர் நம்மை படிப்படியாக ஆசீர்வதித்தார். அநேகர் வந்து சொன்னார்கள், எங்களுக்கு பைபிள் ஸ்டடி மட்டும் போதாது, எங்களுக்கு ஆராதிக்க இடமில்லை, நாங்கள் எங்களுக்கு ஆராதனை முக்கியம், வேத படி படிப்பை பார்க்கிறோம், எங்களுக்கு ஆராதனை முக்கியம், நாங்கள் ஆலயத்துக்கு போக எங்களுக்கு வழி தெரியவில்லை, ஆலயத்துக்கு போகாமல் நிற்கிறோம் அநேக நாட்களாக எங்களுக்கு என்று சொல்லி சொன்னார். அப்பொழுது சரி, அவர்கள் நிமித்தமாக வேதாகம அந்த வகுப்பறை ஒரு ஆராதனை கூடமாக மாறியது. பிறகு சொன்னார்கள், மாஸ்டர் ஆராதிச்சா மட்டும் போதாது, எங்களுக்கு மாசத்துல ஒரு காணாலும் திருவிருந்தை தாருங்கள் என்று சொல்லி பின்பதாக அந்த ஆராதனை பகுதிக்குள்ளே திருவிருந்து கொண்டு வரப்பட்டது. இப்படியாக மேகன்வில், மெல்லிங்கன், ஊடோ, பார்டோ போன்ற பகுதிகளிலே நாங்கள் இந்த கர்த்தருடைய ஆலயம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டு வந்தது. கடைசியாக இன்றைக்கு இந்த பேண்ட்லிஸ்ட் ஆசாவிலே நாங்கள் சபையாக நிற்பதற்கு ஆண்டவர் நமக்கு ஒரு கிருபையை பாராட்டியிருக்கிறார். ஆரம்பிக்கப்பட்ட நாட்களில் தேவன் யாரை நம்மோடு இணைக்க வேண்டும், யாரை நம்மோடு சேர்க்க வேண்டும் என்று அவர் சித்தம் கொண்டு அதனதின் காலத்துல எல்லாவற்றையும் ஒரு நன்மையும் குறைவிடாதபடிக்கு சபையின் தலைவராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை மேய்க்கிறார், எங்களை நடத்துகிறார், எங்களை இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வந்தார். எத்தனை பாடுகள், போராட்டங்கள், வேதனைகளை கடந்து வந்தாலும் நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை. கர்த்தர் அழகான பிள்ளைகளை தந்திருக்கிறார், ஊழியர்களை தந்திருக்கிறார், மூப்பர்களை தந்திருக்கிறார். தேவநாமம் மகிமைப்படும்படியாக தேவன் ஏற்ற காலங்களில சரியாக அதை ஆரம்பிக்கப்பட்ட நாட்களிலிருந்து அதை எப்படி பதிவு செய்ய வேண்டும், அதை பதிவு செய்வதற்கு எப்படி யாப்புகளை உருவாக்க வேண்டும், அந்த யாப்புகளை உருவாக்குவதற்கு யாரை பயன்படுத்த வேண்டும் என்றெல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக இந்த தேச ஜனங்களின் மத்தியில் நமக்கு ஒரு தயவை உண்டு பண்ணி அவர்கள் மூலமாக யாப்புகளை உருவாக்கி அதுக்கு மூல உதவியாக முழு முதல் மூச்சாக இருந்து என்னுடைய மனைவியர் எல்லாவற்றையும் மொழிபெயர்த்து அந்த யாப்புகளை எல்லாம் உருவாக்கி இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக இந்த நாட்டு சட்டத்திட்டத்தின்படி நிர்வாகங்களை அமைத்து தேவனுடைய நாம மகிமைக்காக எல்லாவற்றையும் செய்ய ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டியிருக்கிறார். ஆகவே அந்த ஏழாவது ஆண்டை நாம் காணுவோம் என்றால் தேவன் நம்மேல வைத்த கிருபை, தேவன் நமக்கு பாராட்டின கிருபை, தேவன் நம்மை வைத்த இரக்கமும் தயவுமே தவிர நாம் என்று சொல்ல ஒன்றுமில்லை. அவை எல்லாம் அவர் அவருடையது, எல்லாமே அவரால் உண்டாக்கப்பட்டவர்கள், எல்லாமே அவரால் உண்டாக்கப்பட்டது, எல்லாமே அவருக்கு என்றும் உண்டாக்கப்பட்டது வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாங்கள் அவரால் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அவருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் நாங்கள் வாழும்படியாகவே ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார். ஆகவே இந்த ஆறு ஆண்டுகளாய் ஓடி உழைத்து ஊழியங்களை செய்த எல்லாருக்கும், சிறு பிள்ளைகளாக இருக்கட்டும், வாலிபர்களாக இருக்கட்டும், தாய்மார், தகப்பன்மார், மூப்பர்மார், ஊழியர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த ஏழாவது ஆண்டு நிறைவை கொண்டாடுகிற பொழுது உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் உங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் உங்களை எல்லாரையும் இன்னும் அதிகமாய் ஆசீர்வதித்து எல்லாரையும் பெருக பண்ணுவாராக. தேவநாமம் மகிமைப்படுவதாக. இப்பொழுது எங்கள் மத்தியில் இருக்கிற அன்பு தகப்பனார், தாயார், அன்பு பிள்ளையை நாங்கள் கௌரவிக்கிற ஒரு நேரம். அவர்களை கௌரவித்து அவர்களுக்குரிய கனத்தை நாம் கொடுக்கிற நேரம். அவர்களை கௌரவிக்கும்படியாக நாங்கள் பூச்சொண்டுகளை வழங்கி சபையின் சார்பாக நாங்கள் அவர்களை வாழ்த்தி அவர்களை ஆசீர்வதிக்க போகிறோம். ஆகவே நாங்கள் யாவரும் எழுந்து நின்றவர்களாக ஒரு விசை சபையின் சார்பாக எழுந்து நிற்கிற பொழுது பாஸ்டர் ஷாமா மிஷேகா வாங்க முன்னுக்கு முன்பதாக வாருங்கள். அவர்களுக்கு பூச்சொண்டுகளை நாங்கள் வழங்கி அவர்களை கௌரவித்து அதன் முன்பதாக நாம் தேவனுக்கு முன்பதாக வாருங்கள். வழங்கி அவர்களை கௌரவித்து அவர்களை ஆசீர்வதிக்க போகிறோம். அவர்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம். நம்ம எல்லாரும் பூச்சொன்றை வழங்கி முன்பதாக நாம் அவர்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம். ஆகவே நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய மகனும் பாஸ்டருக்கும் ஷிமாவுக்கும் அமிஷாவுக்கும் நாங்கள் பூச்சொன்றை வழங்க பொழுது உங்கள் கரங்களை உற்சாகமாக தட்டும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
அம்மாச்சி இருங்கம்மா எல்லாரும் ப்ளீஸ் அவையில அவையில.
கரங்களை தட்டி ஒரு எல்லாரும்.
எல்லாரும் அப்படி நின்று முன்பாக வாருங்கள், எழும்பு, எழும்பு. அப்படியே உங்களுக்கு கரங்களை நீட்டினவர்களாக நாம் எல்லாரும் உங்களை மனதார நாங்கள் ஆசீர்வதித்து என்பதாக மூப்பர்மார் மூப்பர்கள் முன்பதாக வாருங்கள், இரண்டு மூப்பர்மார் முன்பதாக வாருங்கள். நாங்கள் எல்லாரும் சபையோராக சேர்ந்து நாங்கள் ஆசீர்வதித்து என்பதாக எங்களுடைய சபையின் மூப்பர்கள் இருவரும் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்பார்கள். பாஸ்டர் குடும்பத்தை ஆசீர்வதித்து நாங்கள் எல்லாம் ஜெபித்த பின்பதாக அவர்கள் ஒரு சிறிய ஜெபத்தை எங்கள் மத்தியில் ஏறெடுப்பார்கள். எல்லாரும் கரங்களை உயர்த்தி கரங்களை நீட்டி அவர்களை ஆசீர்வதிப்போமா? எல்லாரும் எழுந்து நின்று கரங்களை நீட்டி ஆசீர்வதிப்போம். ஆசீர்வதி ஜெபிங்க, ஜெபிங்க. நல்ல தகப்பனே, உங்களுக்கு
ஆண்டவரே உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லி ஆண்டவரே இந்த வேளையிலும் உங்களுடைய அருமையான ஆண்டவரே தகப்பனாருக்காய் தாயாருக்காய் மகள் நிஷாவுக்காக ஆண்டவரே உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. ஆண்டவரே அப்பா, இவர்களுடைய அழைத்த அழைப்பிலே நிலைத்து நின்று கனி கொடுக்கிறவர்களாய் அநேகருக்கு ஆண்டவரே நீர் ஆசீர்வாதம். இந்த நாளில் ஆண்டவர் இந்த இடத்திலே கிருபையுள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மத்தியான வேளையிலும் உம்முடைய குமாரனும் இரட்சகருமாகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே உம்முடைய தாசனையும் ஆண்டவரே அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும்படி இந்த வேளைக்குள்ளாக நாங்கள் கடந்து வந்ததுக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லி ஆண்டவரே அப்பா சர்வ சிருஷ்டிக்கு சென்று சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள், விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று ஆண்டவரே நீங்க பரமேறி செல்லுகிற பொழுது எங்களுக்கு மனுபுத்திரர்களா மனுஷர்களுக்கு நீர் கொடுத்த அந்த கடமையை ஆண்டவரே இந்த நாளிலும் அப்பா நிறைவேற்றி வருகிற இந்த அருமையான ஆண்டவரே உம்முடைய தாசனுக்காய் உம்முடைய ஆண்டவரே இந்த கனமான ஆண்டவரே இந்த பாத்திரத்துக்காய் இந்த குடும்பத்துக்காய் ஆண்டவரே உங்களுக்கு நன்றி சொல்லி ஆண்டவரே இவரை உம்முடைய கரத்துக்குள்ளாக இன்னுமாய் நான் ஒப்புக் கொடுத்து நான் செபிக்கிறேன். ஆண்டவரே நீ நடக்க வேண்டிய வழியை நாள்தோறும் காட்டுவேன், உன்மேல் என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்ற ஆலோசனை கர்த்தராகிய எங்கள் பரிசுத்த ஆவியானவரே இன்னும் ஆண்டவரே இன்னும் ஆழங்கள் அகலங்கள் ஆண்டவரே அறியத்தக்கதான மறைபொருள்களை வெளிப்படுத்துகிற பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே நிழலிடுவீராக. அன்று இயேசு கிறிஸ்துவின் மீது இருந்த பரிசுத்த ஆவியானுடைய அந்த அபிஷேகம், அந்த அளவில்லாத அபிஷேகம், பொங்கி வழிகிற அபிஷேகம் இன்னும் ஆண்டவரே இந்த சிரசின் மீது ஊற்றப்படும்படியாக ஆண்டவரே இன்னும் அநேக ஆயிரம் ஆயிரங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே மகத்துவத்தின் ரகசியங்களை எடுத்து இயம்புகிற ஒரு நல்ல பாத்திரமாய் ஆண்டவரே, இந்த தாசனை கர்த்தர் மேலும் உயர்த்தி உம்முடைய நாமம் மகிமைக்கென்று உலகமெல்லாம் சென்று ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஒப்புக் கொடுக்கிறேன். முதிர் வயதானாலும் நரைமயிர் உள்ளவனாகும் வரை நான் உன்னை கைவிடேன் என்று சொன்ன கர்த்தர் ஆண்டவரே, இவர்கள் அப்பா ஆண்டவரே, ஓ ஆண்டவரே, இவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பத்தக்கதாக உம்முடைய வார்த்தையை அனுப்பி குணமாக்கி வியாதிகள், துன்பங்கள், பலவீனங்கள் நெருங்குகிற வேளையில் எல்லாம் கர்த்தர் யெகோவா ராஃபா சுகம் கொடுக்கிற நல்ல பரிகாரி, நல்ல பரிகாரியாகிய கர்த்தர் இவர்களோடு கூட இருந்து குடும்பமாய் கர்த்தர் இவர்களை ஒரு ஆசீர்வாதமான பாத்திரங்களாய் ஆண்டவரை எடுத்து பயன்படுத்தும்படியாக இவர்கள் செய்கிறதான ஊழியங்கள், கடமைகள் ஆண்டவரே சர்வகலாசாலை இன்னும் உலகமெல்லாம் ஆண்டவரே அப்பா நீர் இவர்களுடைய கொண்டு குருவியாய் ஸ்தாபித்திருக்கிற சகல பைபிள் சர்வகலாசாலைகளை கர்த்தர் இன்னும் ஆண்டவரை பல்கி பெருக பண்ணி அநேகம் பேர் வந்து இந்த விருட்சத்திலே ஆண்டவரை ஆறுதல் அடையத்தக்கதாக அநேகர் கற்றுக்கொண்டு நிச்சயத்திலே நிலைத்திருந்து கனி கொடுக்கிற ஜனங்களாய் இவர்கள் மூலமாய் கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட வேண்டும்படி ஆண்டவரை உம்முடைய திருக்கரத்திலே ஒப்புக் கொடுத்து ஆவி, ஆத்துமா, சரீரங்களை உம்முடைய இரத்த கோட்டைகள் மறைக்கிறேன். பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
சர்வ வல்லமை உள்ள பிதாவே, இந்த அருமையான இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, நீர் ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த உம்முடைய தாசனுக்காகவும் ஆண்டவரே சகோதரிக்காகவும் பிள்ளைக்காகவும் உம்முடைய திருப்பாதத்திலே வருகிறோம் ராஜா. ஆண்டவரே, இலங்கை தேசத்துக்கு மாத்திரம் அல்ல ராஜா, அகில உலகத்துக்கும் ஆசீர்வாதமாக நீர் உம்முடைய தாசனை ஏற்படுத்தி இருக்கிறபடியால் உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை வார்த்தையின் படியாகவும் உம்முடைய நீதியையும் ஆண்டவரே பயம் அல்லாமல் ஆண்டவரே உலகம் முழுவதும் பிரஸ்தாபிக்கிற உம்முடைய தாசனுக்கு ஆண்டவரே சகல பாதுகாப்பையும் நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய தாசன் உமக்காக ஆண்டவரே வைராக்கியம் பாராட்டுகிற தாசன் ஆண்டவரே, உமக்காக ஆண்டவரே எத்தனையோ காரியங்களை செய்கிற தாசன் ஆண்டவரே, ஆண்டவரே தாசனுக்கு ஆண்டவரே நீர் சகல பாதுகாப்பையும் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனையோ தேசங்களுக்கு கடந்து செல்லுகிற வேளைகளிலும் ஆண்டவரே உம்முடைய பாதுகாப்பு தாசனோடு இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஊழியத்திலே இன்னும் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துங்க ராஜா. ஆண்டவரே, தாசன் மூலமாக உம்முடைய நாமம் இன்னும் பலமாய் மகிமைப்பட வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, தாசன் மூலமாக ஆண்டவரே நாங்கள் எத்தனையோ காரியங்களை கற்றுக்கொண்டு இன்னும் ஆண்டவரே தாசனுடைய போதகத்தின் மூலமாக நாங்கள் நிலை நின்று உமக்கு உம்மை கிட்டிச் சேர எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுங்க ராஜா. ஆண்டவரே அப்பா, எங்களுடைய ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்த ஆண்டவரே போதகரையும் அவருடைய மனைவியையும் பிள்ளைகளையும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் முழு மனதார நாங்கள் ஆசீர்வதித்து இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
நன்றி. தயவு செய்து உங்கள் ஆசன- ஆசனங்களில் அமர்ந்து கொள்ளுங்கள்.